சரவணா, சத்தியமா என்னால நம்பவே முடியல தெரியுமா? நீ என் வீட்டுல அதுவும் இப்படி ஒன்னா உட்காந்துருக்கோம், என்னால நம்பவே முடியல. தினமும் அங்க எங்கேன்னு பாக்கறதுக்கு பயந்து பயந்து எங்கெங்கேயோ போவோம். ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
சந்தோஷமா தான் இருக்கு, இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாவே இருக்கு உங்க அப்பா அம்மாவை பார்க்க.
ஏய், எங்க அப்பா அம்மா பார்க்க தான் அப்படி இருப்பாங்க, ஆனா ரொம்ப நல்லவங்கடா. பேசுறது வைக்கிறது எல்லாமே ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ஏதோ என் மேல கோவமா இருக்காங்க. குழந்தை பிறந்தா அப்புறம் அதுவும் செட் ஆயிடும். அப்புறம் அவங்க நம்மள நல்லா பார்த்துப்பாங்க.
காலையில உங்க அம்மா எழுப்பும் போதே அந்த கத்து கத்துறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே பயமா இருக்கு தெரியுமா? என் வீட்டில் அந்த வேலைக்காரங்க இருந்தாங்க பத்தியா, மூணு பேர். அதுங்களெல்லாம் அப்படிதான் எங்க அம்மா எழுப்புவாங்க, எட்டி உதச்சி தண்ணி ஊத்தி எல்லாம். எனக்கு அதெல்லாம் பார்த்தோன்னையும் அந்த மாதிரி ஞாபகம் வந்துருச்சு.
ஏய், அந்த மாதிரிலாம் எங்க அம்மா பண்ண மாட்டாங்க, நீ வேற.
இல்லப்பா, ஒரு சில வார்த்தைகள்லாம் எனக்கெல்லாம் சுருக்குன்னு இருக்கு. அந்த மாதிரிலாம் நான் பேச்சு அனுபவிச்சதே கிடையாது.
ஏ, அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பழகிடும்.
ம், பசிக்கிற மாதிரி இருக்கு.
எங்கள் அம்மா வேற வேலைக்கு போயிருந்தா கூட அங்கேருந்து சாப்பாடு போட்டு வருவேன். எங்கள் அம்மா வேற இன்னைக்கு வீட்லயே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
மா மா
எதை பற்றியும் யோசிக்காத, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். என் பக்கத்தில் இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. இனிமே நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
மா மா
எப்படிதான் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கானே தெரியல. நம்ம கஷ்டப்பட்டாலும் அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் கஷ்டம் காட்டாம வளர்த்து புட்டோம். இன்னைக்கு பெத்தவங்க கஷ்டம் கூட அவளுக்கு புரிய மாட்டேங்குது. அவளும் வயிற்றுல ஒண்ணு வச்சிருக்கால, அதுவும் பிறந்து வெளியே வரும்ல, வரும்போது இருக்கு. நாங்க பட்ட கஷ்டமும் வேதனையும் அவ படும்போது தான் தெரியும். பெத்தவங்கன்னா யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு புரியும். அது வரைக்கும் புரியாது. பாவம் அந்த மனுஷன் காலையிலே வேலைக்கு போக மனசே இல்லாம போனாரு. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தா இதே நினைப்போட இருப்பாரு. ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டாருன்னா அப்புறம் அம்பிட்டு தான் என் வாழ்க்கையே போயிடும். அந்த மனுஷன் இல்லைன்னா இவளா பாப்பாளா? அந்த மனுஷன் தீர்க்காயுசோட இருக்கணும். அவருக்கு எந்த இதனால என் உயிரை கூட எடுத்துக்கோ, அவரு நல்லா இருக்கணும் சாமி. கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன், யாருக்கும் துளி கூட கெட்டது நினைச்சது கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச மனுஷன். சிரிச்சு கலகலன்னு இருக்கிறவரு இப்படி முடங்கி இருக்கிறத பார்க்கவே எம்பிட்டு சங்கடமா இருக்கு.
என்ன அத்தா இந்த பக்கம்?
டா இங்கே குழுவுல பணம் கட்டணியா, அதான் சரி காசு கொடுத்துட்டு போவான்னு வந்தேன்.
ஓ சரி சரி, யார் வீட்ல?
ஆ சரோசா தானே எல்லாத்துக்குமே பணம் வாங்கி கொடுப்பா, அதனால தான் அவகிட்ட தான் கொடுக்கணும் குழுவுக்கு பணம் கட்ட சொல்லி.
உங்களுக்கு சங்கதியே தெரியாதா?
என்னப்பா?
சரசோட மகன் தங்க மகன் ரெண்டு பேரும் விரும்பி வயித்துல உண்டாகி பெரிய பஞ்சாயத்தாயி இப்ப அவ வீட்டுல தான் இருக்காங்களாமா.
அடியாத்தி, என்னப்பா இப்படி சொல்ற?
ஆமா அத்தா, பெரிய பஞ்சாயத்தாயி போச்சு. வீட்டுல தான் இப்ப போல இருக்குது. வேணா போய் பாரு. ஆனா குழுவுக்கெல்லாம் பணம் வாங்கி கட்டுவாங்களான்னு தெரியல. என் பொண்டாட்டில காலையில கொண்டு போய் கொடுக்க போயிருக்கா. அவங்க என்னால முடியாதுமா, நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுல இருந்து காசை கொடுத்து என் பொண்டாட்டி தான் கொண்டு போய் கட்டுனுச்சு.
அப்படியா? சரி சரி, நான் ஒரு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன்.
சரி அத்தா, போயிட்டு வா.
ஐயையோ, என்ன இந்த புள்ள இப்படி இருக்குது? இந்த காலத்தில் பிள்ளைகளாம் படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், ராக்கெட்டில் பறக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்குதுங்க. இது என்ன தேவாங்க இந்த வேலையை பார்த்து விட்ருக்குது?
ஆத்தா
என்னய்யா காப்பி எதுவும் வைக்கணுமா? இரு, இந்த பால் குண்டான கைகிறேன், காப்பி வச்சு தரேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணுமே.
முக்கியமான விஷயமா? என்னடா அது?
இல்ல, உன் போன வீட்டுல சும்மா தானே கிடக்குது.
ஆமாண்டா, நான் எங்கடா யார்கிட்டடா பேசுறேன்? அது பாட்டுக்கு கிடக்குது. நீ கூப்பிட்ற, ஏதோ சொந்த மதம் யாராவது கூப்பிட்டா பேசுவேன், வேற என்ன பண்றேன்?
சரி, மகா வீட்டுல இருந்து அவங்க அப்பா கூப்பிட்டு இருந்தா அப்படி.
என்ன சொன்னாரு? நல்லா இருக்காங்களாமா? மழையா என்னன்னு கேட்டியா?
அதெல்லாம் நல்லாதான் இருக்காங்களாமா. ஊருப்பட்ட பனியும் வெயிலும் தான் மாறி மாறி அடிக்குதான்.
ம்
வீட்டுலதான் நிக்கிறக்கா அப்படியாமா. மக கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு. போன் வேற இல்லல்ல, ஒவ்வொரு டைமும் நம்ம கிட்ட போன் பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுத்து பேசுறதா இருக்குது.
ம்
நம்ம வீட்டுக்கு தான் என்கிட்ட போன் இருக்குல்ல, நான் எதுனாலும் வந்து சொல்லுவேன், பேசிக்கலாம். இப்ப அவங்களுக்குன்னு ஒரு போன் வேணும். இப்பதான் சந்தோஷம் வேலை வெட்டின்னு பாக்குறான். ஏதோ அஞ்சோ பத்தோ சம்பாதிக்கிறாங்க. இந்த நேரத்துல இதெல்லாம் சொன்னா அவனால வாங்கவும் முடியாது. நம்ம போனை பதுக்கி கொடுப்போம், அவங்க வச்சுக்கிட்டும். நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு போன் எதுவும் வாங்கிக்கலாம்.
அவ்வளோதானே, இதை ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க? போனை கொண்டு போய் கொடு.
இல்லாத்தா அந்த போனை மொத்தமாவே அவளுக்கு கொடுத்துருவோம். நம்ம இன்னொரு போன் வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டுல பெத்த புள்ள எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல. இப்ப நம்மனா நம்ம ஊருக்குள்ள எல்லாமே சொந்த மதத்துக்குள்ள எங்கிட்ட ஊருக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறோம். அதனால புள்ள என்ன பண்ணுது எது பண்ணுன்னு ஒரு எட்டு போனாவே போதும். அவங்க ஊட்டியில இருந்து இங்க போன் பண்ணி பேசினா தானே புள்ள எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியும். அதான் அந்த போனை குடுக்கலான்ட்டு இருக்கேன்.
கொண்டு போய் தாராளமாக கொடுடா. நான் என்ன போனா பேசிக்கிட்டு இருக்கேன்? யார்கிட்ட போய் பேச போறேன்?
சரி சரி, அப்புறம் உன்கிட்ட கேட்கணும். கேட்காம எடுத்து கொடுத்துட்ட அப்புறம் நீ என்ன வாழ்வன்னு கத்துவல.
ஆமா, நான் கத்துனா மட்டும் இவர் பயந்து நடுங்கி போயிடுவாரு. போட, என்னையவே ஏறி மிதிச்சுட்டு போயிடுறீங்க. இதுல வேற பயப்படுறான், நம்ம பயப்படும்.
உமா உமா உள்ள இருந்து போன் எடுத்துட்டு வா.
ஆ, இந்த எடுத்துட்டு வரேங்க.
ஏத்தா ராத்திரிக்கு என்ன குழம்பு?
என்னத்த குழம்பு? அந்த கருணக்கிழங்கு இருக்கு, அதான் புளிக்குழம்பு கருவாடு போட்டு வைக்கணும். என்னங்க இந்தாங்க ஃபோனு.
சந்தோஷ் வீட்டுக்கு போயிட்டு இதை போய் கொடுத்துட்டு வந்துருவோமா?
அண்ணன் வீட்டுக்கு போறோமா?
எம்புட்டு சந்தோஷமா இந்த வீட்டுல வச்சிருந்தாலும் பிறந்த வீடு போறேன்னா உடனே கலகலப்பு முகத்துல வந்துருது பொண்ணுங்களுக்கு.
ஏண்டா, ஆயிரம் தான் புருஷன் வீட்டுல தாங்கினாலும் சரி, தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி, பிறந்த வீடுனாலே பொண்ணுங்களுக்கு சொர்க்கம் தாண்டா.
ம் சரி, போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிங்க. அம்மாடி, காய் கூடையில அது காய் எதுவும் இருந்தா எடுத்துட்டு போங்கம்மா. இல்லத்த, காய் எதுவும் இல்லை. நான் கூட காய் எதுவும் கிடக்குமே என்னமோ நினைச்சேன். பிள்ளைகளுக்கு அங்கே எது இருக்கு என்னவோ. சரி விடுங்க, நாளைக்கு எது காய் எதுவும் வந்தால் வாங்கி கொடுத்துக்கலாம். ம் சரிங்க அத்தை.
சரியாத்தா, போயிட்டு வந்துடுறோம்.
சரிங்கப்பா, போயிட்டு வாங்க. அத்தை போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாமா, போயிட்டு வாமா.
மா
கர்மம் பிடிச்சவ, பெத்தவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்குதா? எப்படி தோல் மேல சாஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கா பாரு. நம்மளாம் இந்த காலத்துலயுமே புருஷங்க பக்கத்துல உட்காரத்துக்கு பயப்படுறோம். அவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு அவங்க உட்காந்துருந்தாலும் நம்ம நின்னுக்கிட்டே தான் இருப்போம். அவங்க அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் உட்காருவோம். ஆனா இங்க பாரு எப்படி உக்காந்துருக்குன்னு. சை, கர்மம் பிடிச்சது. என்ன மாடு கத்திக்கிட்டு கிடக்கு, ஒரு புல்லுக்கட்டு எதுவும் போடாம இருப்பாங்க போல.
ஏல சரோசா, அந்த மாடு கத்திக்கிட்டு கிடக்கு, ஒரு புல்லு கட்ட எதுவும் போடுறது இல்லையா? என்ன ஆத்தா இந்த பக்கம்? ஏண்டி பேசுறது நேரமாடி இது? வீட்டுக்குள்ள தானே இருக்கீங்க, நீங்க படுத்து கிடக்குற, வெளியே ஒருத்தி அங்க தோல் மேல சாஞ்சுக்கிட்டு கிடக்குற. அந்த மாட்டுக்கு ஒரு புல்லு கட்டை எடுத்து போடுறது இல்லையா? பாவ வாயில்லாத ஜீவன் எம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு கிடக்கு. மனசாட்சி இல்லையாடி உங்களுக்கு? நம்ம வயிறே காஞ்சிக்கிட்டு கிடக்கு, இதுல எங்க வாயில்லாத ஜீவனை வயிறார பசி ஆத்துறது. வீட்டுல ஆயிரம் கஷ்டம் வரவும் தான் செய்யும், போகவும் தான் செய்யும். அதுக்குன்னு வாயிலா ஜீவனை பட்டினி போட்டா எல்லாம் நல்லாயிடுமா? சொல்லுங்க பாப்போம். இங்க அருடி, எந்திரிச்சு போய் அதுக்கு புல்லு கட்டாது எடுத்து போடுறி. பாவண்டி, அது வயிறு சாப விட்டா கூட நம்ம நிம்மதியா வாழ முடியாது. குழந்தை போல பார்த்து வளர்த்துருப்ப. இன்னைக்கு ஒன்று ஒரு கஷ்டம்னு ஒன்று தானே கத்திக்கிட்டு கிடக்குது. போ, அதுக்கு ஒரு இது எடுத்து போடு போ. சரி ஆத்தா உட்காருங்க, நான் தான் போய் அள்ளி போட்டுட்டு வாரேன். வாயில்லாத ஜீவன் கத்திக்கிட்டு கிடக்கு, ஒரு புல்லுக்கிட்ட எடுத்து போடணும்னு மனசு வருது இவளுக்கெல்லாம். இவளாம் ஒரு புள்ள. லட்சுமி, பசியாடி உனக்கு. அம்மாவை மன்னிச்சிருடி தங்கம். அம்மா வேணும்னு எதுவும் பண்ணலடா, அம்மாவுக்கு மனசு கஷ்டம், அதுதான் உக்காந்துட்டேன். அப்புறமேட்டுக்கு மேய்க்க கூட்டிட்டு போறேன். இப்ப இதை சாப்பிடு தங்கம், இதை சாப்பிடு. பெத்த பிள்ளைக்கு தொட்ட தொண்ணூறு வாங்கி கொடுத்து பாசத்தை கொட்டணும். ஆனா அவ அவளோட வேலையை காட்டிட்டா. ஆனா இந்த வாயில்லாத ஜீவனுக்கு இருக்கிற பாசையே கூட அவளுக்கெல்லாம் இல்லாம போச்சே. தாத்தா வேற வந்திருக்காங்க, அவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்துட்டு வாரேன். அப்புறம் மேய்க்க கூட்டிட்டு போறேன். சாப்பிடு தங்கம், சாப்பிடு. என்னடா சாப்பிட்டு தங்கம், கைய நக்கறீங்களாடி? சரிடா சரிடா, நீ இருக்கடா, நான் எதுக்கடா கவலைப்பட போறேன்? உன் அன்பு போதும்டா தங்கம், நாங்க ரெண்டு பேரும் உயிர் வாழ்றதுக்கு.
சரோசா,
இங்கே வந்துட்டீங்களா? அங்கேயே இருக்க வேண்டியதானே? இந்த வந்து காப்பி வச்சு கொடுத்துருப்பேன்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு இந்த குழுவில் பணம் கட்டணுமே, எப்பயும் கொடுத்துட்டு போவோமே, நாளைக்கு குழுவுக்கு பணம் கட்டணும்னு தான் சரி கொண்டு வந்தேன். இங்கே வர வழியில தான் இந்த மொட்டை பெரியவர் சொன்னார் இந்த மாதிரின்னு. எனக்கு ஒன்றும் விளங்கலை. அதே வேக வேகமாக வந்தேன், என்னம்மா ஏதோன்னு பார்த்தா அவன் புள்ள அவன் கூட சாஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கு, மாடு பாட்டு கத்திக்கிட்டு கிடக்குது, தீனி கூட வைக்காம இருந்தா எப்படி? ம்,
அதான் எங்க பிள்ளையே இல்லைன்னு தலைமொழிக்கிட்டோமேம்மா. இந்த இந்த வாயில்லாத ஜீவன் அஞ்சறிவு உள்ளதுக்கு அம்புட்டு ஆசையும் பாசமும் இருக்கு எங்க மேல. ஆனா பெத்தவளுக்கு நாங்க கட்டி வைக்க மாட்டோம்னு நினைச்சு அந்த வேலையை பார்த்திருக்காமா. அந்த மனுஷன் நம்ம உடஞ்சு போயிட்டது. அந்த புள்ளைய நம்ம தான் படிக்கல, அவளை படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்கி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல உட்கார வைக்கணும்னு அம்புட்டு வைராக்கியத்துல இருந்தாரு. கடைசியில எல்லாம் முடிச்சு கட்டிட்டாமா.
அதான் சொல்லுவாங்கல்ல, தின்னு கொளுத்தது வலையில தங்காதுன்னு. நல்லா கஷ்டத்தை பார்க்காம எல்லாம் கேட்கறதெல்லாம் வாங்கி தள்ளினீங்க. அதுதான் இன்னைக்கு இங்கிட்டு வந்து விடிஞ்சிருக்குது. பெத்த கஷ்டத்தை சொல்லி தான் பிள்ளைகளை வளர்க்கணும். சொல்லாம வளர்த்துப்புட்டு பின்னாடி எங்களை பார்க்கல வைக்கலன்னு குறை சொல்லி ஒன்றும் ஆக போறது இல்லை, சரியா?
ஆமாம்மா, அதை சொல்லுங்க. நச்சுன்னு சொன்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமா.
வளர்க்க தெரியாம பிள்ளைய வளர்த்துப்புட்டு பின்னாடி எங்களை பார்க்கல வைக்கல வயசான காலத்துல அப்படின்னு சொல்லி நொந்து ஒன்றும் ஆக போறது இல்லை. இந்த மாடு கத்திக்கிட்டு கிடக்க, அதுக்கு ஒரு புல்லுக்கட்டை எடுத்து போட முடியல. இவதான் வயசான காலத்துல உங்களை பார்க்க போற ஆளுகளா? ஆ, ரெண்டு பேரும் சம்பாரிச்சு உங்களுக்கு தேவையானது நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க பார்க்கவும் வைக்கணும், எந்த பத்தவங்களும் நினைக்கவே கூடாது.
ம், ஆமாம்மா, வளர்க்குறதோட நம்ம கடமை முடிஞ்சுது. அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க.
நீ எதை பத்தி யோசிக்காத, கடவுள் உங்க கூடயே இருப்பாரு.
ம், சரிங்கம்மா.
இல்லாத பட்ட பிள்ளைங்களாம் அம்புட்டு கஷ்டப்படுதுங்க, பசியும் பட்டினியும் எல்லாம் இருக்கிறதுங்க, இந்த ஆட்டம் கட்டுதுங்க.
நம்ம தான் படிக்கல, அவளாவது படிச்ச ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும்னு நினைச்சோம்மா. ஆனா இப்படி எங்களை ஊரார் முன்னாடி சந்தி சிரிக்க அடிப்பான்னு நினைச்சு பார்க்கல.
அண்ணி, நம்ம இன்னைக்கா சந்தைக்கு போறோம்?
ஆமாண்டா, இன்னைக்கு தான் போகிறோம். உங்கள் அண்ணா வந்தோடனையும் இன்னைக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியல, அது வந்தோடனே நம்ம போக வேண்டிதான்.
ஐயா ஜாலி, நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் சந்தைக்கெல்லாம் போனதே கிடையாது தெரியுமா?
ஓ சரி சரி.
ஏன் அண்ணி, அப்ப நீங்களாம் அங்க ஊட்டியில இருக்கும்போது சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
நாங்கள் எதுக்குமே கடைகண்ணிக்கெலாம் போக மாட்டோம். அப்பா வரும்போதே எங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாரு.
ஓ அப்படியா, சரி சரி. நாங்க அங்க பெரியம்மா வீட்டுல இருக்கும்போது அரவிந்த் சொல்லுவான், நாங்கெல்லாம் சந்தைக்கு போனோமே, அங்க சோளக்கருது இருந்துச்சு, பொரி மிட்டாய் இருந்துச்சு, அப்புறமேட்டுக்கு அந்த ஜவ்வு மிட்டாயி, எல்லாமே இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வருவான் தெரியுமா? அப்புறம் எனக்கு அவங்க வீட்ல இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாங்க. நான் சாப்பிடுவேன், சூப்பரா இருக்கும்.
அண்ணா எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரா?
ஆஹா, எங்கேயும்லாம் கூட்டிகிட்டே போனது கிடையாது. முத முதல்ல நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம், வெளியே வந்திருக்கோம் அப்படின்னாலே அங்கே ஊட்டிக்கு வந்தோம்ல அத்தை வீடு, அதுதான். அது வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது.
அப்பாடா, ஒரு வழியா பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. சரி குடுடா, பாத்திரத்தெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன்.
விடுங்க நீ, நானே தூக்கிட்டு வந்துருவேன்.
அட நீ சின்ன பிள்ளை, இதெல்லாம் உன்னால ஒத்தால தூக்க முடியாது. இங்க குடு.
நீங்க வேற, பெரியம்மா வீட்டுல இருக்கும்போது அக்கா பெரிய பெரிய அண்டால வெயிட் வெயிட்டா இருக்கும், வேலைக்கு கொடுப்பா, நான் தான் தூக்கிட்டு போய் வைப்பேன்.
இங்க நீ செஞ்ச சரி, இங்கெல்லாம் நீ எந்த வேலையும் செய்ய வேணாம் சரியா? உன்னை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு உங்க அண்ணனை கேட்டுட்டு வர சொல்லியிருக்கேன். நீ படிக்கணும், படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும், மற்ற எல்லா வேலையும் அண்ணி நான் பார்த்துப்பேன்.
ஐ, அப்ப நான் ஸ்கூலுக்கு சேர போறேனா?
ஆமாண்டா, இன்னைக்கு கேட்டு வர சொல்லியிருக்கேன். திங்கக்கிழமை போற மாதிரி இருக்கும்.
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. நானும் அரவிந்த் மாதிரி பையெல்லாம் மாட்டிக்கிட்டு போவேன். அண்ணி எனக்கு நோட்டு பேனா அப்புறமேட்டுக்கு அவங்கிட்ட என்னமோ இருக்குமே, அது பேர் மறந்து போச்சு, அதெல்லாம் எனக்கு வாங்கி தரீங்களா?
என்னென்ன வேணுமோ எல்லாம் எங்களால முடிஞ்சதை வாங்கி தருவோம் சரியா?
ஜாலி ஜாலி ஜாலி.
வா போலாம். அண்ணி, அண்ணி, பூமாரி, அண்ணி, எங்கங்க அவங்கள ஆளையே காணோம்? கதவு சாத்தி கிடக்கு.
அதானே எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே.
சரி, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம்.
ஆ வெளியே எங்கிட்டாவது போயிருப்பாங்க. சரி உக்கார்.
நீங்களும் உட்காருங்கங்க.
சங்கரனே பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னாரு, சரியான மாப்பிள்ளை அமைஞ்சு போச்சு. போய் சொல்லுவோம். சங்கரணே, சங்கரணே.
இந்த வாரம்பா.
சரி வரட்டும், அப்படியே திண்ணையில உட்காருவோம்.
யாரியா?
அண்ணே நான் தானே முத்துசாமி மாமன்.
அடடே நீ ஐயா? சரியா வாயா வாயா உள்ள வா.
இல்லனே வேலை கிடக்கு, அப்பாவுக்கு வேற மாத்திரை வாங்க போகணும். ஏதோ பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னீங்களாம்ல,
ஆஹா,
அதான் நம்ம ஊருக்கு இப்போ புதுசாக வந்திருக்காங்க இன்ஜினியர் மாப்பிள்ளை. மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அப்படி. அதான் அவங்களுக்கு தான் இப்போ பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதான் அப்பா இருந்துட்டு சொன்னாரு, சங்கரோட பிள்ளைக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, வர மாப்பிள்ளை தட்டி விட்டு தட்டி விட்டு போகுது, அந்த பையனுக்கு வேணா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் என்ன சொல்றீங்க, பொண்ணு பார்க்க எப்போ கூட்டிட்டு வரட்டும்?
பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரேன். ஏப்பா என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகி இப்ப அவ புகுந்த வீட்டுல இருக்காயா.
கல்யாணம் ஆயிருச்சா? எப்பனே?
அது ஆகி ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகுது. இப்போ வந்து சொல்றீங்க?
அட கடவுளே, முன்னாடியே சொல்லு சொல்லுனாரு. நான் தான் போம்பா போம்பான்னு சொல்லிட்டு நேரம்
அமையல. இப்பதான் நேரம் அமைஞ்சது, இந்த பக்கம் வந்தேன். சரி சொல்லிட்டு போலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே.
ஆமாய்யா, வெண்ணைய கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது வியாபாரம் ஆயிடுமான்னு கவலைப்பட்டேன். வியாபாரம் ஆனதுக்கு அப்புறம் ஒருத்தனா வந்து வந்து சொல்லுங்க, இங்க மாப்பிள்ளை இருக்கு அங்க மாப்பிள்ளை இருக்குன்னு.
சரி விடுங்க, யார் யார் தலையில என்னென்ன நடக்குமோ அதுபடிதான் நடக்கும். நல்ல பொண்ணு, நான் வேற அவங்க வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டேன். சரி விடுங்க. இது மாப்பிள்ளை என்ன பண்ற அப்படி?
அவருங்களா ஊர்ல தோட்டம் தரவெல்லாம் இருக்குது, விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நல்லா இருந்துட்டு போட்டுனே. நான் இப்படின்னு சொன்னோன்னீங்க சொல்லுவோன்னு வந்தேன். சரி சரி வாரேங்கண்ணே.
பாப்பா ஒரு காபி தண்ணி இது வச்சு குடிச்சிட்டு போலாம்.
இருக்கட்டும்ண்ணே, மாத்திரை வேறமா வாங்க போகணும், கடை வேற சாத்தி போடுவானுங்க.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. அப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிங்கண்ணே.
இருக்கும்போது எவனும் வந்து கேட்க மாட்டான், இல்லாத போதுதான் எனக்கு கூடு எனக்கு கூடுன்னு வந்து அடிச்சுக்குவானுங்க. ஹம்.
என்னண்ணே உக்காந்தாச்சா?
ஆ வாப்பா வா.
என்னண்ணே வேலையை பார்க்கலையே,
இல்லைப்பா, வேலையை செய்ய ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் சரின்ட்டு உக்காந்துட்டேன்.
உடம்புக்கு எதுவும் பண்ணுதா?
உடம்புக்கு என்ன, மனசே சரியில்லை.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன் எல்லாத்தையும். அதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்காதீங்கண்ணே, இந்த காலத்துல அதெல்லாம் சகஜமா போச்சு.
என்னத்தப்பா சொல்றது,
ஆனா ஒண்ணுனே, நீங்களா இருக்க போக உங்க புள்ளைய பாவம்னு வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடிச்சு துரத்துறதே வேற மாதிரி இருந்திருக்கும். இந்த ஊர்ல இருக்க முடியாத அளவுக்கு பண்ணியிருப்பேன். நீங்க ஏதோ கண்ணே மணியன்னு வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கீங்க, அடிச்சு துரத்துவீங்களா?
என்னப்பா பண்றது? சபையில் அவர் வேற அப்படி சொல்லிவிட்டாரு. அப்புறம் தலைவர் பேச்சு கேட்கணும்ல.
ஆமா, தலைவர் அந்த முண்டாசு மட்டும்லாம் ஒரு தலைவரா? அவன் சொல்றதெல்லாம் ஒரு தீர்ப்பா? இதே அவன் வீட்டுல ஒரு புள்ள பண்ணியிருந்தா அப்படி கம்முன்னு இருப்பானே? சொல்லுங்க பாப்பா, இப்படியா சேர்த்து விடுவான்? போர் தள்ளிவிட்டு போயிட்டே இருப்பாங்கனே. நம்மளாம் இழுச்சவாய் அவங்களுக்கு.
மனசே சரியில்லையா, என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல.
கலியுகத்துல எல்லாம் அப்படிதானே, யார என்னன்னு போய் சொல்ல முடியும்?
ம்
சரி விடுங்கண்ணே, குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை சண்டை சச்சரவுன்னு வரதான் செய்யும். ஹம், அதுக்குன்னு சாப்பிடாம எல்லாம் வந்து உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஏதோ தூக்கு மாட்டெல்லாம் போயிட்டீங்களாமே, ஏன் அந்த வம்புவா பண்ணி விட்டுருக்கீங்க? ஒன்று ஒன்று கிடக்கு ஒன்று ஆகி வந்து என்ன பண்றது?
என்ன பண்ணியிருக்குது? என் பொண்டாட்டி தான் தனிமரமாய் நிற்கதியா நின்றுருப்பா.
அந்த மாதிரி தவறு மட்டும் என்னைக்கும் பண்ணக்கூடாதுனே. எதுவும் இந்த காலத்துல நிரந்தரம் கிடையாது. இப்போ ஒரு பிரச்சனை வருதா, அது எப்படி ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவ்வளவுதான். அது முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த அடுத்த பிரச்சனை வந்துடும். என்னைக்குமே தற்கொலை வந்து ஒரு தீர்வே ஆகாது எந்த ஒரு பிரச்சனைக்கும். நம்ம நிம்மதியா செத்து போயிடலாம், இனி எதுக்கு வாழணும் அப்படி இப்படின்னு. நம்மளே நம்பி இருக்கிற நம்ம குடும்பம் என்ன ஆகுறது? அதை விடுங்க, நம்ம கடனை உடனே வாங்கியிருப்போம். அவனுங்க நம்ம வீட்டு பொண்டாட்டிகளை வந்துட்டு நீ இதை கொடு அதை கொடுன்னு புடுங்கி எடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு பார்க்கணும்னே, கோலத்தனமா போய் நிக்க கூடாதுனே.
ம் ம்.
அவங்களுக்காக நம்ம மட்டைய போட்டுருவோம். அவங்க புள்ள குட்டின்னு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம தான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கணும். அதனால இப்படியாப்பட்ட உறவுகளை தூக்கி வீசிட்டு போய்கிட்டே இருக்கணும்னே. அவன் புத்தி இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சுதா அதோட போயிடணும்.
ஆனா ரொம்ப நேரம்லாம் இப்படியே உக்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல.
என்ன சொல்றீங்க?
நம்மளும் வந்ததுல இருந்து வா மூஞ்ச நான் பாக்க, என் மூஞ்ச நீ பாக்கன்னு நம்ம ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருக்கோம். சுத்தி இந்த காடுகரை இதையே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி ஒரு நாள் பொழுது போகும்? மகாவும் பூமாரி எப்படி தான் இங்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியலையே. ஊருக்குள்ள இருந்தா கூட நாலு மனுஷ மக்கள் கிட்ட பேச வைக்கன்னு நேரம் போறதே தெரியாது.
ம் ம்.
ஊருக்குள்ள இருக்க வைக்கலாம்னு பாக்கலாம். ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா வாடகை கட்டணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், அது பெரும் கஷ்டம். இங்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனை இல்ல. இருந்தாலும் பொழுதுபோக்குக்குன்னு ஏதாவது ஒண்ணு வேணும்ல.
ஆ ஆமாங்க,
கரண்ட் வேற என்ன இழுக்கல. நான் தான் லைன்மேன் கிட்ட கேட்டதுக்கு அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டு, அப்பதான் வீடுக்கெல்லாம் தர முடியும், இல்லைன்னா தர முடியாது அப்படின்றது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எங்கிட்டு போறது? பாவம், கரண்ட் எதுவும் இல்லாம என்ன பண்ணுவாங்க? ராத்திரி நேரத்துல எல்லாம் வேற புழுக்கமா கிடக்கும். என்ன இது பொழப்பு தெரியாம இங்க கட்டி விட்டணும்னு ஒரு மாதிரி யோசனையா கிடக்கு.
ஏதாவது ஒன்று பண்ணலாங்க.
உமா வாங்க. உமாக்கா வந்துட்டியா?
பாத்தியா எத்தனை நாள் நான் இங்கிட்டு வந்துட்டு போறேன். என் குட்டி குழந்தையா என்ன கட்டிக்கணும்னு ஏதாவது தோணுச்சு? அக்காவை பதவி கட்டிக்கிட்டதை பாத்தியா?
என்னடி தங்கம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்க்கா.
சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, சாப்பாடு போடவா? உட்காருங்க. இல்லை நீ வரும்போதே அங்கே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
எங்கிட்டுமா பாத்திரம் கழுவ போனீங்களா?
ஆ ஆமாண்ணே, ரெண்டாவது அந்த பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் மோட்டார் போட்டாங்க. அதான் சரி வயலுக்கு போடும்போது நம்ம பாத்திரத்தையும் கழுவிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கழுவிட்டு வந்தோம்.
எதுக்கு அங்கிட்டு எல்லாம் போனீங்க? கொஞ்ச நேரம் கழிச்சு இப்ப நம்ம தோட்டத்திலேயே மோட்டார் போடுவோம்ல, அப்ப கழுவிக்க வேண்டியதானே? எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் போய்கிட்டு?
இல்லைண்ணே அப்படியே வச்சா ஈ மூச்சிட்டு கிடக்கும், அதான்.
ஓ சரிம்மா சரி. அப்படின்னா ஒரு ட்ரம் ஒண்ணு வாங்கி தந்துடுறேன். அந்த பைலர்ல தண்ணியை ஊத்தி நிரப்பிக்கிறீங்களா? தேவைப்படும் போது எல்லாம் பயன்படுத்திக்குவீங்க.
ஆ இருக்கட்டும்ண்ணே, நான் அவர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்று வாங்க சொல்கிறேன்.
ஆமா நான் வாங்கி கொடுத்தா நீங்க வேணான்றீங்களா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் தான் இவ்வளவும் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு தான்.
இதுல எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஒரு பைலர் ஒண்ணு வாங்கி தரேன், எப்படியாவது ஒரு ஏற்பாடு பண்றேன்.
வந்தவங்க வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்க.
ஆ ஆ வாரேன் வாரம். மா அப்பா ஃபோன் பண்ண அப்படி அதான் ஃபோன் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
அப்படியாண்ணே, அப்பா என்ன சொன்னார்? நல்லா இருக்காராம்மா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா. உங்ககிட்ட பேசணும்னு தான் ஆசைப்பட்டா அப்படி உன்கிட்ட ஃபோன் எதுவும் இல்லைல்ல, அதான் சரி அம்மாவோட ஃபோன் எடுத்துட்டு வந்தேன். நீ கொண்டு வந்துலாம் தர வேணாம், இங்கேயே வச்சுக்கோங்க. சார்ஜ் போடுறதுக்கு மட்டும் அப்பப்போ வீட்டுக்கு கொண்டு வந்து சார்ஜ் போட்டுக்கோங்க. இதுல ஒரு ஒரு நாள் போட்டாலே போதும், ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு தாங்கும்.
ஆ சரிங்கண்ணே.
ஆனா பொழுது போக்குறதே ரொம்ப கஷ்டமாச்சு. எப்படி பொழுது ஓடுது உங்களுக்கு?
அதான் என் கூட பூமாரி இருக்காளண்ணே, அவள் ஏதாவது ஒன்று லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பா, அதுலேயே நேரம் சரியாக போயிடுது. காலையில் வேலை செஞ்சுட்டு அப்புறம் அங்கே போவோம் இங்கே போவோம், அப்படியே போயிடுதுண்ணே.
ஓ சரிம்மா. இந்த ஃபோன்ல எல்லாம் ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி இருக்குது.
படம் கிடம் எதுவும் பாருங்க. அப்புறம் இந்த இதுல ரேடியோலாம் இருக்குது, போட்டுக்கிட்டு பாட்டு கேளுங்க. சரியா? நான் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்றேன் கரண்ட் இழுக்கிறதுக்கு.
சரிங்கண்ணே.
அக்கா, நாங்க இன்னைக்கு சந்தைக்கு போறோம். அண்ணே எங்களுக்கு உண்டியெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி இருக்கே. உனக்கும் ஒரு உண்டியல் வாங்கிட்டு வரட்டுமா?
ம்.
சந்தைக்கா? ஏமா காய்கறி எதுவும் இல்லையா?
அண்ணே, அதான் சந்தைக்கு போயிட்டு வரலான்னு.
சரி சரி, ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி, உள்ள வாங்க உள்ள வாங்க.